March முப்பது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. செய்ய அல்லது செய்யக்கூடாதவை. இன்றைய வேத பகுதி ரோமர் ஏழாம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து முதல் இருபது வரை. எப்படியெனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதியில்லை. நான் விரும்புகிறதைச் செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேனே. ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படிச் செய்கிறது. அதெப்படியெனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையைச் செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படிச் செய்கிறது. குறிப்பு வசனம்: ஆதலால் நான் விரும்புகிற நன்மையைச் செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். ரோமர் ஏழு பத்தொன்பது. நான் சிறுவனாக இருந்தபோது இரண்டாம் உலகப் போரில் செயலிழக்கச் செய்யப்பட்ட ஒரு பீரங்கி என் வீட்டிற்கு அருகில் உள்ள பூங்காவில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. அவ்வாகனத்தின் மீது ஏறுவதிலுள்ள ஆபத்து குறித்து பல எச்சரிப்புக் குறிகள் இருந்தன. ஆனால் எனது நண்பர்கள் இருவரும் உடனடியாக துடிப்போடு ஏறினர். எங்களில் சிலர் சற்று தயக்கம் காட்டினாலும் இறுதியில் நாங்களும் அவ்வாறே செய்தோம். ஒரு சிறுவன் பதிவிடப்பட்ட எச்சரிப்புகளைக் காட்டி மறுத்துவிட்டான். ஒரு பெரியவர் நெருங்கியதும் இன்னொருவன் வேகமாக கீழே குதித்தான். விதிகளை பின்பற்றுவதற்கான எங்கள் விருப்பத்தை விட விளையாடும் ஆசை அதிகமாக இருந்தது. நம் அனைவருக்குள்ளும் குழந்தைத்தனமான முரட்டாட்ட சுபாவம் இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என்று கூறப்பட்டால் நமக்கு பிடிக்காது. ஆயினும் எது சரியானது என்பதை அறிந்து அதை செய்யாவிடில் அது பாவம் என்று யாக்கோபில் வாசிக்கிறோம். ரோமரில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு எழுதினார்: ஆதலால் நான் விரும்புகிற நன்மையைச் செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படிச் செய்கிறது.
இயேசுவின் விசுவாசிகளாக நாம் பாவத்துடன் போராடுவது புதிராக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நாம் சரியானதைச் செய்வதற்கு நம் சொந்த பலத்தை மட்டுமே சார்ந்திருக்கிறோம். ஒரு நாள் இந்த வாழ்க்கை முடிவடையும் போது நாம் உண்மையிலேயே பாவ தூண்டுதல்களுக்கு மரித்திருப்போம். எவ்வாறாயினும் அதுவரை தனது மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் பாவத்தின் மீதான வெற்றியை வென்றவரின் வல்லமையை நாம் நம்பலாம். எந்த பாவங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய போராட்டம்? அவைகளின் அரண்களை முறியடிக்க தேவனுடைய வல்லமையை நீங்கள் எப்படி அதிகமாக நம்பலாம்? அன்புள்ள தேவனே, சரியானதைச் செய்ய எனக்கு உதவும். உமது பூரண சற்குணத்தையும் பரிசுத்தமான வழிமுறைகளையும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதே என் இதயத்தின் விருப்பம்.